ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நாளை 18ஆம் தேதி வெற்றிகரமாக நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையிடம் பல திறமைகள் கொட்டி கிடக்கிறது. அந்த திறமைகளை எல்லாம் தெரியாமல் தான் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் வரும்பொழுது எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. முதலில் உன் பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். அதை நீ சொன்னால்தான் நான் அறிவேன் என்பதில்லை. இந்த முருகப்பெருமானுக்கு எல்லாம் தெரியும். நீ வாழ்க்கையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. அப்படித்தானே? அதற்காகத்தானே நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உனக்கு ஒன்றுமே புலப்படவில்லை, அப்படித்தானே? உனக்குள் நான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விட்டாய். அதனால்தான் நடந்து முடிந்த கஷ்டத்தை கூறி புலம்பிக் கொண்டிருக்கிறாய். முடிந்து போனதை எண்ணி புலம்பி என்ன நீ சாதித்தாய் சொல் பார்க்கலாம். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதுதான் முதல் கட்டம். பிறகு கடந்து போன கஷ்டத்தையே நினைத்து புலம்புவதாலும் தொலைந்து போன பொருட்களை எண்ணி எண்ணி வருத்தப்படுவதாலும் ஒன்றும் நீ பெறப்போவது ஒன்றுமே இல்லையே. இது அர்த்தமற்ற புலம்பல், தேவையில்லாத புலம்பல். அது உன் மனதை தான் புண்படுத்தும். அது உன்னை சுற்றி இருப்பவர்களும் அது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, அப்படி புலம்புவதால் நீ உன் மன நிம்மதியை இழக்கிறாய். எனவே புலம்புவதை நிறுத்திவிட்டு முருகா எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் என்னிடம் வா, நான் பார்த்து கொள்கிறேன். இதோ என் ஆசீர்வாதத்தால் நீ நினைத்தது இழந்தது எல்லாம் கிடைத்துவிடும். நிச்சயமாக நாளை பொழுதில் உனக்கு எல்லாம் கைக்கு வந்து சேர்ந்துவிடும். நீ நினைத்தது நினைத்தபடி எல்லாம் நடக்கப் போகிறது. நீ நினைத்தது இழந்தது எல்லாம் கிடைத்துவிடும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதே. பல லட்சங்களான என் பணத்தை இழந்து விட்டேன், என் வீடு வாசல் இழந்து விட்டேன், நிலம் தோட்டம் இழந்து விட்டேன், என் வாழ்க்கை துணை என்னை ஒதுக்கியதால் அதையும் இழந்து விட்டேன் என்று உன் மனதுக்குள் அழுகிறாய். வேண்டாம், அழுகுது புலம்ப வேண்டாம்.
எல்லாம் இழந்து போன பட்சத்தில் இந்த முருகப்பெருமானின் அன்பை நீ இழக்கவில்லை. இந்த முருகப்பெருமான் உன்னிடம் காட்டும் பரிவையும் அதாவது அன்பையும் நீ இழக்கவில்லை. ஆனால் நீ மட்டும் உன் முருகப்பெருமான் மீது வைத்திருந்த நம்பிக்கையை சற்று இழந்து விட்டாய். அதனால்தான் நான் எல்லாமே இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இப்படி புலம்பி தவிக்கிறாய். என் செல்லமே, நீ என்ன கொண்டு வந்தாய்? அது உன்னுடனே இருப்பதற்கு சற்று யோசித்துப்பார். உன் கர்மவினை காரணமாகத்தான் இதெல்லாம் நடக்கிறது. இதை நான் பலமுறை பலமுறை ஏன் பல 100 தடவைக்கு மேல் உனக்கு நான் சொல்லிவிட்டேன். புலம்ப வேண்டாம், இவையெல்லாம் உன் கர்மவினை காரணமாகத்தான் இவையெல்லாம் நடக்கிறது. அதையெல்லாம் மீட்டுத்தரத்தான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னை விட்டு பிரிந்தவர்களை உன்னுடன் சேர்க்கப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் காத்திருப்புக்கு எல்லாம் பலன் கிடைத்து விட்டது. பல சூழ்நிலைகளால் இழந்ததை கிடைக்கப் பெறும்போது உன் மனம் சந்தோஷப்படுவதை இந்த முருகப்பெருமான் நன்கு அறிவேன். உன் வாழ்க்கை மாறப்போகிறது, மகிழ்ச்சி பெருகப் போகிறது. கவலைப்படாதே. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுகிறவர்கள் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கான சமம். ஆகவே என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடு. முருகா சரணம் முருகா என்று என் பாதத்தில் சரணடைந்து விடு. பிரச்சனைகளை கொடுக்க தெரிந்த எனக்கு தீர்வையும் கொடுக்க தெரியும். முருகா, எனக்கு எதையும் செய்யவில்லை என நீ கதறி அழுத நாட்கள் முடிந்து போய்விட்டது. கவலைப்படாத, எல்லாம் நாளைய பொழுதில் உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது. இனி ஆனந்தமான காலம்தான் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன் துன்ப நாட்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து இன்பம் சேரப்போகிறது. ஆம் செல்லமே. ஆகவே எந்த ஒரு நேரத்திலும் கடந்து போன காலத்தை பற்றியும் கடந்து போன நிகழ்வுகளை பற்றியும் நினைத்து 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 கவலைப்படக்கூடாது. உன் லட்சியத்தை அடைய எத்தனை தடவை நீ தோற்றாலும் தடைகள் வந்தாலும் யாரும் இழிவாக பேசினாலும் உடனே தளர்ந்து போகக்கூடாது. வருத்தப்பட்டு தலையில் கை வைத்து ஓரமாக உட்கார்ந்து போகக்கூடாது. அப்படி உட்காருவதற்காகவா இவ்வளவு நேரம் உன்னிடம் பேசினேன்? அனைத்து நன்மைக்கே வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது எண்ணங்கள் நிறைவேறும். எதையெல்லாம் இழந்தாயோ அது எல்லாம் உனக்கு இதோ கைமேல் பலனாக கிடைக்கப் போகிறது. இவையெல்லாம் தெரியாமல் ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? என் செல்லமே, நம்பிக்கையோடு இரு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. அதோ இந்த முருகப்பெருமான் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க ஓடி உன்னிடத்தில் வந்துவிட்டேன்.
நீ மிகவும் நன்றாக வாழ்வாய். இதோ உன் முகத்தில் புன்னகை வரவழைக்காமல் நான் ஓய்வு எடுக்க மாட்டேன். என்னுடைய பாதுகாப்பு உனக்கு வலிமை வாய்ந்த கவசம் என்பதை அறிந்து கொள். வருடக்கணக்கில் நீ கஷ்டப்பட்ட காலங்கள் மாறி வாழ்க்கையில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழப்போகிறாய். அதற்கு நான் வழிவகை செய்துவிட்டேன். என் மீது கொண்ட உன் நம்பிக்கை உன்னை வெற்றியடையச் செய்யும். அந்த நேரத்தை நீ எட்டிவிட்டாய். இனி உனக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். கவலைப்படாதே. உனக்காக தீரப்போகும், உனக்கு முடியப்போகும் பிரச்சனைகளும் உனக்கான முடியப்போகும் கவலைகளையும் இதோ எல்லாம் முடிந்து விட்டது. உனக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கப் போகிறாய். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகளில் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. அதனால் நீ கவனமாக செயல்பட வேண்டும். உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது. சேற்றில் கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் உயிரில்லை. அதேபோல்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிரில்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து அதற்கு உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது அல்லோலப்படுகின்றாய். அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோடு. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும். அதுபோலத்தான் உன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதில் இருந்து நகன்று போ. புரிகிறதா? அப்போதுதான் எந்த பிரச்சனைகளும் எந்த ஒரு துன்பங்களும் உன்னை பாதிக்காது. புரிகிறதா என் செல்லமே? பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விட்டாய், எல்லாம் சுகமாகிவிடும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. ஆம் செல்லமே, வெற்றி கனிகளை பறிக்க நாளை காலை காத்திரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.